இந்த வீடியோ எதுக்குன்னா, அது ஸ்ப்ளெண்டர் அலாய் வீலு சும்மா சிம்பிளாக பெயிண்டிங் பண்ணி கேட்டாங்க. இந்த பெயிண்டிங், இந்த ஸ்ப்ரே பெயிண்ட் தான் வாங்கி வச்சுருக்கேன். இது 140 ரூபாய்க்கு இருக்குது, 150 ரூபாய்க்கு இருக்குது. இதுவும் அடிக்கலாம், நல்லாயிருக்கும். உடனே என்ன பேட் ஆகாது, ஒரு லைஃப் வரத்தான் செய்யும், அதுக்கப்புறம் தான் பேட் ஆகும். சிம்பிளாக பெயிண்டிங் பண்ணுறது எப்படி பாருங்க. டயரை கழட்டலை, வீலை தான் கழட்டியிருக்கேன். டயரை கழட்டி வீலை கழட்டி இதில் உள்ள மவுத்தில் உள்ள வால்வை கழட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இந்த இருக்கா, கழட்டி வைக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட அந்த வால்வு ட்ரை இல்லைனாக்க காற்றை நைஸாக எல்லா காற்றையும் எடுக்கணும், மெதுவாக குத்தி எடுக்கணும். இந்த டயர் இருந்தால் இருக்குது பார்த்தீங்களா, காற்றை எடுத்துட்டு என்ன பண்ணியிருக்கேன்னாக்க சுற்றி அட்டையை சொருவிட்டேன். அந்த காற்றை இறக்குனா தான் அந்த அட்டையை சொருக முடியும். ஆமாம், இப்போ எப்படி ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறேன் மட்டும் பாருங்கள். நல்லா இப்போ ஸ்ப்ரே பெயிண்ட் எப்போவுமே இப்படி குளிக்கிறணும், இல்லைன்னா இதாகாது. வடியை விடாமல் அடிக்கணும். அப்படியே இப்படி பூ மாதிரி இழுத்துட்டே போகணும். சிம்பிளாக அடிக்கிறது, அதிக செலவு இல்லாமல். இந்த பெயிண்ட்டு 140 ரூபா. வீல் உங்களுக்கு கழட்ட தெரிஞ்சால் நீங்களே கழட்டி அடிச்சிடலாம். நல்லா மட்டும் அட்டையை வச்சிடணும். இதெல்லாம் நல்லா அடிக்கணும், ஏன்னா இந்த இதில் சைடில் ஏறாது. இதுக்கு மாதிரி இப்போ லைவ் பெயிண்ட் அடிக்க நிறையா போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்கள்.
நேற்று சாயங்காலம் நம்ம
ஏதாவது திட்டு திட்டாக இருந்தால் சுரண்டிக்கிறங்க, அந்த எமர்சியை போட்டு தேய்ச்சிக்கிங்க.
நான் போட ஆரம்பிச்சு உள்ள போகும்போது பார்த்தாலே அது போகவே அவன் நிற்கிறா 10 நாய் நிற்கிது. கடிச்சு அது கடிச்சா அதுக்கு சொல்ல தெரியுமா? அது என்ன பண்ணுது? உன் அம்மா இல்லை, நீ இல்லை, யாருமே இல்லை. கதவெல்லாம் திறந்து அதுக்காக கதவை
ஓகே, நீ காயணும், காஞ்சதுக்கப்புறம் தான்
உள்ள கதவை போட்டு பூட்டு போடுங்க.
திருப்பி வீலை சுற்றிக்கிறோம். ஏன்னா திடீர்னு இந்த மேல் பகுதி சரியாக அடிக்காமல் இருந்தால் அடிக்காமல் இருக்குதுங்களா.
ஓகே, அதில் பெயிண்ட் முடிஞ்சிச்சு. ஓகே, இப்படி தான் அடிக்கணும். நீ காய விட்டு அப்படியே பின்னாடி இதே மாதிரி அட்டையை ஃபுல்லாக எடுத்து அப்படி பின்னால் வச்சு அடிப்பேன். ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் உங்கள் வீல் அலாய் வீலுக்கு அடிக்கணும், இந்த மாதிரி அடிங்க. ரொம்ப சிம்பிளான செலவு தான். பெயிண்ட்டு 140 ரூபா. வீலை கழட்டி மாட்டுற செலவு. டயரை தனியாக கழட்ட வேண்டியதில்லை. காற்றை மட்டும் பிடுங்கி விட்டுக்கிட்டு திரும்பி நீங்கள் காற்று அடிச்சுக்கலாம். ஆமாம், உங்களுக்கு வேலை தெரிஞ்சால் ஈஸி. பெயிண்ட்டு செலவு மட்டும்தான். இல்லாட்டினாக்க மெக்கானிக்கிட்ட கொடுத்து வீலை கழட்டி கேட்டு மெக்கானிக் அடிக்கலாம். நீங்கள் நான் அடிச்சிருக்கேன் வாங்கி. சிம்பிளான மெத்தடு, கம்மியான செலவு.